என்ன ரூட்டு, எந்த வழி போக போகிறோம், ஏதாச்சும் இருக்கா? என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க? வண்டி எவ்வளோ பேர் வருவாங்க? அவங்க எல்லாம்
நாகை மட்டும் இல்லை சார், தமிழ்நாடு முழுக்க எங்களோட கேண்டிடேட்ஸ் வந்து பீப்புளை வந்து இந்த மாதிரியான மோட் ஆஃப் கேன்வாசிங் தான்
பண்ணிட்டு இருக்கோம். ம்
இப்போ பொங்கல் அப்போ ஃபுல்லாக டிஎம்கே பண்ணாங்க சார்.
பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க நாகப்பட்டினத்துல மட்டும்
பைக்கு பொங்கல்
இல்லை இல்லை, என்ன கேன்வாசிங் ஸ்டார்ட்
இப்படி பண்றது வந்து
அப்போ டிஎம்கே பைக் பேரணி பண்ணாங்க.
பண்ணீங்கன்றதெல்லாம் இல்லை, நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க. பப்ளிக் பேரணி இது வரைக்கும் யாருக்கும் அனுமதி கொடுக்கல.
தமிழ்நாடு முழுக்கவே இந்த இது இருக்குது சார்.
எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் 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 பொதுவாக பண்ணுவோம்.
இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்னா எங்க இருந்து சார் சொல்றேன், தமிழ்நாடு முழுக்கவே எங்க கேண்டிடேட்ஸ் வந்து இந்த மோட் ஆஃப் கேன்வாசிங்ல இருக்கு.
எல்லாருக்கும் பொதுவாக பண்ணுவோம். சார் பண்ணியிருந்தாங்கன்னா எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க, வெஹிக்கிள் சீஸ் பண்ணியிருப்பாங்க, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கும்.
அது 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 நீங்க பண்ணுங்க சார்.
அதுதான் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் கேட்கறது என்னன்னா, எல்லா இடத்துலையும் பண்ணதை நம்மளும் பண்ணலாம். இருந்தாலும் வந்து அடுத்தடுத்து நீங்கள் வந்து மீட்டிங் வைக்க போறீங்க, இந்த மாதிரி கேன்வாஸ் போக போறீங்க, போலீஸ் கோஆப்ரேட் பண்ணுறது
நாங்க உங்களுக்கு கோஆபரேட் பண்றதுக்கு ரொம்ப இதா இருக்கிறோம்.
கண்டிப்பாக நீங்கள் பப்ளிக் மீட்டிங்னா நீங்கள் போயிட்டு பண்ண
நாங்க ரொம்ப தயாரா இருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து மற்ற கட்சி மாதிரி வந்து காசு கிடையாது, மற்ற கட்சி மாதிரி ஊடக வெளிச்சம் கிடையாது. நாங்க எங்களோட உழைப்பை போட தயாரா இருக்கிறோம்.
சார் இந்நேரம் நாங்கள் பாதி போயிருப்போம் சார்.
நீங்க
அடுத்தடுத்து நம்ம போகணும்.
சார் நாகப்பட்டினம் வரைக்கும்
நீங்க
கொஞ்சம் தூரம்
ஃபுல்லாக இல்லை சார், திருமருகல் வரைக்கும் சொல்லியிருந்தாங்க சார். அது இல்லாமல் நாகப்பட்டினம் வரைக்கும் கொடுங்க.
இல்லை இல்லை, இந்த கொஞ்சம் தூரம் அந்த கொஞ்சம் தூரம்லாம் இல்லைங்க.
இல்லை இல்லை ஃபுல்லாக நாங்கள் எல்லாமே அதுக்காக ரெடி பண்ணிட்டோம் சார்.
நீங்கள் முதல்ல ஒரு பேரணி கொடுக்கணும்னா
இல்லை
செலவுகள்
அவர் எந்த இடத்து ஃப்ரம் டு ஃப்ரம் இல்லை இல்லைங்க, ஸ்டார்டிங் பாயிண்ட்டு எண்ட் பாயிண்ட் கொடுக்குறீங்கன்னா, இல்லை இல்லை, ஸ்டார்டிங் பாயிண்ட் எண்ட் பாயிண்ட் என்ன ரூட்டு கொடுத்துருக்கீங்களா?
இல்லை சார், நாங்கள் எல்லாமே கொடுத்துட்டோம் சார். நாங்கள் கொடுத்துட்டோம், 7ஆம் தேதியே கொடுத்துட்டோம், கொடுத்துருக்கோம். ஆமாம் சார், ரூட் இல்லை திரு அந்த இது நாங்கள் வந்து டிஎஸ்பி ஆஃபீஸில் கொடுத்தோம்.
எங்கே இருக்குது ஸ்டார்டிங்? இல்லை இல்லை, திருமருகல் கேளுங்க, புத்தூராண்டாலேருந்து திருமருகலுக்கு வந்து 5 ரூட்டில் போடலாம்.
அதுக்கு பிறகு
எந்த ரூட்டில் போகிறோம், என்ன போகிறோம், என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் கொடுத்துருக்கணும்.
இப்ப கொடுங்கண்ணா, இப்ப அவங்க கிட்ட கொடுங்க.
இல்லை சார், நாங்கள் டிஎஸ்பி ஆஃபீஸில் நாங்கள் கொடுத்தோம் சார்.
இப்போ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் எப்படி கொடுக்க முடியும்?
நாங்கள் தான் வந்து கொடுத்தோம். ஆனால் அதுக்கு பிறகு அவங்க அனுமதி, அவங்க என்ன சொன்னாங்கன்னா எலெக்ஷன் டயத்தில் தான் அனுமதி கேட்கணும், இப்போ அனுமதி கேட்கவே இல்லைன்னு, கேட்க வேண்டியது இல்லைன்ட்டாங்க.
தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது
அனுமதியே தேவையில்லைன்ட்டாங்க. அங்கே டிஎஸ்பி ஆஃபீஸில் தான் சொன்னாங்க.
பாதுகாப்பு
டிஎஸ்பி ஆஃபீஸில் தான் 7ஆம் தேதி வந்து கொடுத்தோம். அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அடுத்த இது பண்ணியிருப்போம்.
சார் உங்களுக்கு
எதுவுமே சொல்லலை.
இல்லை, இப்போ அனுமதி இல்லைன்றதை உங்களுக்கு கொடுத்தாச்சு இல்லை, ரிசீவ் பண்ணிட்டீங்களா?
இல்லை அனுமதி கேட்க வேண்டாம்னு சொன்னாங்க.
இல்லைங்க, நீங்கள் முன்னாடி கேட்டீங்கன்றதெல்லாம் இல்லை, உங்களுக்கு கொடுத்தாச்சு இல்லை, ப்ரொசீடிங் கொடுத்தாச்சு இல்லை.
நேற்று 11 மணிக்கு கொடுத்தாங்க. நேற்று 11 மணிக்கு தான், நேற்று 11 மணிக்கு தான் கொடுத்தாங்க.
சரி, கொடுத்துட்டாங்கல்ல கொடுத்துட்டாங்கல்ல
நேற்று 11 மணிக்கு தான் சார் கொடுத்தாங்க. நேற்று 11 மணிக்கு தான் கொடுத்தாங்க.
சார் எங்களுக்கு இந்த ஒரு நாள் வந்து கொஞ்சம் இது பண்ணுங்க.
கொடுத்துட்டாங்க. இல்லை இல்லை, நீங்களுமே நீங்கள் வந்து உங்களுக்கு ப்ரொசீடிங் சர்வ் பண்ணியிருக்காங்க, அதுக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க.
எந்த நியூசன்ஸும் வராது, எந்த இன்கன்வீனியன்ஸும் வராது.
நெக்ஸ்ட் நீங்கள் சொல்கிற மாதிரி முன்னாடியும் அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கோஆப்ரேட் பார்த்து.
இல்லை, இப்போ ஒரு 4-5 பாயிண்ட் எங்களுக்கு வந்து வேட்பாளர் அறிமுகப்படுத்திருக்கு, சின்ன சின்ன கடத்தல் வந்து ஒரு வாக்கு கேட்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கூடாது, நாங்கள் போகக்கூடாதா?
இல்லை இல்லை, நீங்கள் கேன்வாஸ் பண்ணுறதுல கேன்வாஸ் யாரும் தடுக்க போகிறதில்ல.
நாங்கள் பேரணியாக போகாமல் போகக்கூடாது. ஆ
எங்களுக்கு வந்து என்சிசி ஒன்று இருக்கணும், இன்னொன்று வந்து எப்படிலாம் கேன்வாஸ் மோட்ஸ்ன்றது சில விஷயங்கள் வரணும்.
ஆ
என்சிசி ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் அலோவ் பண்ணுவோம். நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து அந்த கட்சி இந்த கட்சி இந்த பாகுபாடெல்லாம் போலீஸ் பார்க்காது, பார்க்க மாட்டோம்.
இல்ல சார், தமிழ்நாடு முழுக்க இந்த மோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கும்போது வந்து நீங்க நாகப்பட்டினத்துக்கு மட்டும் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு நாங்க நினைக்கிறோம் சார்.
நாகப்பட்டினத்தில் மட்டும் தடுக்கிறீங்க சார். திருத்துறைப்பூண்டி பண்ணியிருக்கோம், வேதாரண்யம் பண்ணியிருக்கோம், திருவாரூர் பண்ணியிருக்கோம்.
நாங்க எந்த பப்ளிக் நியூசன்ஸும் பண்ண போறதில்ல, எந்த இன்கன்வீனியன்ஸ் உங்களுக்கு இருக்க போறதில்ல.
நாகப்பட்டினத்தில் மட்டும் தடுக்கிறாங்க.
இல்லை, வேதாந்தத்தில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க இல்லையா?
அதனால இந்த ஒரு நாள் எங்களை வந்து அலோவ் பண்ணுங்க.
அது வேதாரண்யத்தில் பண்ணியிருக்கு சார், வேதாரண்யத்தில் பண்ணியிருக்கு.
போட்டிருக்காங்க இல்லையா? போட்டிருக்காங்க இல்லையா?
இந்த ஒரு நாள் வந்து எனக்கு எல்லா பக்கமும் பண்றாங்க சார். 40 நாடாளுமன்ற தொகுதியிலும் இந்த மோட் ஆஃப் இது இருக்கும்போது நாகப்பட்டினத்தை மட்டும்
நாங்கள் தலைமை கட்சி செய்தி
எல்லா இடத்துலையும் பண்றோம் சார்.
நீங்க
சொல்ல
நாகப்பட்டினத்துல மட்டும் அனுமதி இல்லை.
உங்க நேரத்தை ஒதுக்கி வர்றது வந்து
அப்படிலாம் இல்லை, எல்லா இடத்துக்குமே இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான். நான் தனிப்பட்ட முடிவு எடுக்க முடியாது, உங்களுக்கும் தெரியும். நீங்களும் வந்து தனிப்பட்ட நீங்களும் முடிவு எடுக்க முடியாது, நானும் எடுக்க முடியாது. எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு தலைமை இருக்குது, எங்களுக்கும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையுமே கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. நான் பார்க்குறேன்.
நாகப்பட்டினத்தை மட்டும் பண்ணக்கூடாதுங்கிற மோட் ஆஃப் கான்டாக்ட் தான் இருக்கு.
இதெல்லாம் அது இம்பார்ட்டன்ட்.
அப்பதான் சொல்லணும், பப்ளிக்கு எந்த விதமான
தப்புன்னு சொல்கிறேன். ப்ரொசீடிங்ஸ் வந்து நீங்கள் ஒபே பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம இருக்கிற அது இருக்கிற நீங்கள்.
கொண்டிருக்கின்றார். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை, மரியாதை மிக்க வாக்குகளை தங்கைக்கு அளித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்பார்ந்த நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருங்குடி மக்களே, உங்களை சந்திக்க நாம் தமிழர் கட்சியின் நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் மு. கார்த்திகா அவர்கள் வாக்கு கேட்டு இதோ உங்கள் முன்னிலையில் வந்து கேட்டுக்கொள்கின்றோம். மரக்காஞ்சாவடி மக்களே, மரக்காஞ்சாவடியில் உள்ள பகுதியில் உள்ள நீர்நிலை பிரச்சனைகளை எடுத்து போராடியது நாம் தமிழர் கட்சி, எங்கள் தம்பி முத்து. நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கட்சி நாம் தமிழர் கட்சி. உங்களுடைய வெற்றி வேட்பாளர் இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றார். மரக்காஞ்சாவடியின் குடிநீர் பிரச்சனை தீர்ந்திட நீங்கள் ஆதரிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி. 2 சீட்டுக்கும் 25 கோடிக்கும் அகப்பட்ட கம்யூனிஸ்டுக்கு வாக்களிக்காதீர்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி. உங்களை வெற்றி வேட்பாளர் இதோ இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றார், உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றார். அன்பான உறவுகளே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி. வெற்றி வேட்பாளர் சீமான் அறிவித்த வேட்பாளர் இதோ இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றார். அன்பு உறவுகளே, வெற்றி வேட்பாளர் சீமானின் வேட்பாளர், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் இதோ உங்கள் முன்னிலையில் வந்து கொண்டிருக்கின்றார். அன்பு உறவுகளே, நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் இதோ உண்மையும் நேரும் சத்தியம் நிறைந்த கட்சியின் வேட்பாளர், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்.
இது போலீஸ் திமுக அப்படின்னு அரசு போயிட்டு.
அவர்கள் உங்களிடையே வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் கார்த்திகா கார்த்திகா அவர்கள் உங்களிடையே வந்து கொண்டிருக்கிறார்கள். செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை, படித்தவர், பண்பாளர், பாராளுமன்றத்தில் நமக்கான உரிமைகளை குரல் கொடுக்க வல்லவர் மு. கார்த்திகா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை மு. கார்த்திகா அவர்கள், நாடாளுமன்ற வேட்பாளர், நாகை தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளர் கார்த்திகா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பில் செந்தமிழன் சீமானின் நாம் தமிழர் கட்சி வெற்றி வேட்பாளர் கார்த்திகா அவர்கள் உங்களோடு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அன்பு தங்கை கார்த்திகா அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு கேட்டு இதோ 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 வந்து கொண்டிருக்கிறார். அன்பு சொந்தங்களே, அண்ணன் செந்தமிழ் சீமானின் வெற்றி வேட்பாளர் தங்கை கார்த்திகா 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 அவர்கள் இதோ உங்களோட வாக்கு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். அன்பான சொந்தங்களே, நீங்க வாக்களிக்க வேண்டிய வேட்பாளர் தான் கார்த்திகா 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 அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்து தங்கை கார்த்திகா அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாய் இதோ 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 தங்கை அவர்கள் உங்களுடைய வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். கார்த்திகா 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 உங்களது அன்பான வேட்பாளர், நமது நாகை நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் அன்பு தங்கை கார்த்திகா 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 இதோ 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 உங்களிடம் வாக்கு கேட்டு அன்பு தங்கை கார்த்திகா அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் செந்தமிழன் சீமான அன்பு தங்கை கார்த்திகா அவர்கள் வாக்கு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பான சொந்தங்களே, அன்பான சொந்தங்களே, எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அன்பு தங்கை கார்த்திகா அவர்கள் உங்களிடம் நாம் தமிழர் கட்சிக்காக வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நமது வெற்றி வேட்பாளர் அன்பு தங்கை கார்த்திகா, உங்கள் அன்பு வெற்றி.